கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் திமுக சார்பாக அதே போல் எங்களது பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின் பேரில் நானும் அதே போல் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அருண்குமார் அவர்களும் அதே போல் அம்மன் வச்சன் அவர்களும் மூன்று பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு மனு அளித்தோம் அதில் பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் வீடுவிடாக போய் இப்போ ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க அந்த மனுக்களை வீடுவிடாக கொடுத்த பின் அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையே தான் அந்த மனுக்களை பொதுமக்களிடம் அந்த வந்து திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம் என்ன சில இடங்களில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது ஒரு பல கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ ஏஜென்ட் இருக்காங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டவங்களாக இருக்காங்க அவங்க போய் சில இடத்துல ஒட்டுக்காக கலெக்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க வேண்டாதவங்கள மனுவெல்லாம் அவங்களே தூக்கி வேறு மாதிரி பண்ணிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட் வந்தது அந்த அடிப்படையில் அதிகாரிகள் தான் அதை திரும்ப பண பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி மன அளித்துள்ளோம் அதே போல் நிறையா கூலி வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க வேலைக்கு செல்வது இருக்காங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் வர்றாங்க ஆகவே இவங்க அதிகாரிகள் வந்து ஒரு நாலு மணி பார்க்கல போகிறாங்க ஆகவே அந்த ஆறு மணிக்கு மேலேயும் வீடு வீடாக சென்று அந்த மனுக்களை கொடுப்பது திருப்ப பெறுவது என்று அந்த வேலையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்திருக்கிறோம் அதே போல் எங்களது கோவை மாவட்டத்தில் ஆரஸ்வரம் பகுதியில் பிஎல்ஓ ஏஜெண்ட் அதாவது அதிகாரி போய் வீடு வீடாக போய் அந்த மனுக்களை கொடுக்கும்போது திமுக பிஎல்ஏ ஏஜெண்ட் அந்த அதிகாரிகளோடயே போய் திமுக நோட்டீஸு கொடுக்குறாங்க அது ஆதாரத்தோடு நாங்கள் அதை கலெக்டரேட்டு காமிச்சிட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சித்தான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இதை வந்து நடுநிலைமையோடு சரியான முறையில் அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இப்பொழுது நாங்கள் அண்ணா திமுக சார்பாக மனுவை அளித்துள்ளோம் எப்போ தான் ஆதாரமாக சொல்லணும் எந்த வகையிலும் எந்த வகையிலும் இப்போ தான் ஆரம்பிச்சுருக்குதே இனிதான் தெரியும் கண்டிப்பாக எப்பவுமே வந்து உங்களுக்கு திமுக பொறுத்தளவுக்கு இந்த வாக்கில் சேர்ப்பது நீக்கிறது பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க அந்த மாதிரி வேலையில் பண்ணுவாங்க ஆகவே இந்த முறை அதெல்லாம் செய்யக்கூடாது தான் எனக்கு தேர்தல் ஆணையம் அந்த இதையை கொண்டு வந்திருக்காங்க சேர் போதுங்க அது ரொட்டினா கிண ரெண்டாயிரத்தி நாலு நாள் எடுக்கிறது இதில் வந்து சரியாக செய்ய வேணுங்கிறதா எங்களை பொறுத்தளவுக்கு நடுநிலைமையோடு சரியாக செய்ய வேண்டும் தான் எங்களுடைய கட்சியோட கோரிக்கை பொது பொதுச் கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்கக்கூடாது இதை வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது இந்த ரோ ரவுண்ட்ஸே கிடையாது அந்த ரோந்து போகிறதே இல்லை அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அங்கே அருகில் இருந்தக்கூடிய அந்த மதுக்கடையும் அதே போல் எங்கே பார்த்தாலும் கஞ்சியா இதில் தான் இந்த தவறு நடக்குது இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துட்டுருக்குது இருக்குது கோவை மாவட்டம் அமைதியான மாவட்டம் இந்த மாதிரி சூழ்நிலை இங்கே சமீபமாக இல்லை அதே போல் அதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதல் ஆட்சியாக இருக்கும் போது கோயம்புத்தூர் ஆர்எஸ் போலீஸ்டேஷன் நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் தான் மத்திய அரசு விருது வாங்கினாங்க இப்போ எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் அம்மா இருக்கும்போதும் கடுமையாக வந்து காவல்துறை நல்லா செயல்பட்டாங்க இன்றைக்கி காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சூழ்நிலை தான் இருக்குது ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க வந்து உடனடியாக நாங்கள் பிடிச்சிட்டோம் அவங்கள சுற்றுக்குன்னு சொல்லி கொண்டு வச்சிருக்காங்க குற்றவாளிகள் உடனடியாக பிடிக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கள் பொதுச்சியார் எடப்பாடியார்ன்னு சொன்னாங்க நாங்கள் எல்லாருமே அதை பொதுமக்கள் நாங்கள் எல்லோருமே வலியுறுத்திருக்கோம் மாற்றுக்கத்தில் அவங்க உண்மையான குற்றவாளிகள் இருக்கணும் அதே போல் இனிமேல் இந்த மாதிரி அவங்க யாரும் செய்யக்கூடாத அளவுக்கு மணி நேரம் வந்து காவல்துறை தேடி வந்து அந்த மாணவியை மீட்க முடியல அந்த மாணவியை தான் தப்பித்து வந்திருக்காங்க காவல்துறை அதை வந்து பதிவு செய்யலாம் ஆமாம் அதை தான் எங்கள் பொதுச்சியார்கள் வந்து அந்த எடப்பாடியார்கள் அதை வந்து சரியான முறை சுட்டி காட்டியிருக்காரு அதாவது காவல்துறை முற்றிலும் விட்டு விட்டுருக்கிறத காமிக்கிறார் அதாவது இனியாவது காவல்துறை முடித்துக்கொண்டு யாருக்கும் அவங்க வந்து பொதுமக்கள் வரிபணத்தை சம்பளம் வாங்குகிறாங்க யாருக்கும் அடிப்பணியாமல் நெடுநிலமையோடு மக்களுக்கு பாதுகாப்பாக நல்ல ரோந்து போய் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் தடுக்க வேண்டும் சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சுக்கே வருது இந்த கூட்டு பாலியல் சம்பவம் நடந்த இடத்துல கூட சட்டவிரோதமாக ஒரு தனியாக மதுபான விடுதியாக நடந்துட்டு இருந்திருக்கு இல்லை அதான் தான் அதுதான் அது அது அந்த அதாவது அனுமதி இல்லாமல் அந்த மதுபான விடுதியை நடந்ததுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டோம் அந்த மாதிரிலாம் உடனடியாக அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உடனடியாக தடை செய்ய வேண்டும் இதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்போ தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது இனியாவது காவல்துறை கொண்டு இந்த கோவை மாவட்ட மக்கள் அமைதியான மக்கள் அமைதி விரும்பக்கூடிய மக்கள் அன்பானவர்கள் இன்றைக்கி யார் வெளியேந்து வந்தாலும் அரவணைக்கூடியவர்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் தொழில் பண்ணுறதுக்கு இங்கே வந்துகிட்ருக்காங்க தொழிற்சாலை அதிகமாக இருக்குது மருத்துவமனை அதிகமாக இருக்குது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதனால தான் இன்றைக்கி எடப்பாடியார் இருக்கும்போதோ அம்மா இருக்கும்போதோ அதே போல் எடப்பாடியார் முதல்வரைக்கு ஒரு கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்து இவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம் கோயம்புத்தூருக்கு இத்தனை பாலங்கள் சாலைகள் வளர்ச்சி திட்டங்கள் இன்றைக்கி ஏராளமாக அண்ணா திமுக ஆட்சியில் எடப்பாடியாக இருக்கும்போது கொடுத்துருக்காரு இந்த திமுக ஆட்சியில் எந்த திட்டம் கொடுக்கல சட்ட ஒழுங்காவது இன்றைக்கி சரியாக இருக்குன்னு அது இல்லை இனியாவது காவல்துறை வீழ்த்து கொள்ள வேண்டும் நன்றி தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்